பிரைஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இங்கே பாருங்க, ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, பச்சை பயிறு இருக்குல்ல, அதை ஊற வச்சு வச்சுருக்கேன் நல்லா அலசிட்டு. அதவும் கருப்பு பொட்டு உளுந்து, இங்கே பாருங்கள், பொட்டு உளுந்து இருக்குல்ல, கருப்பு இது பொட்டு உளுந்து, இந்த பாருங்கள், பொட்டு உளுந்தும் பச்சை பாசி பயிரும். இது வந்து அவ்வளோ சத்து இருக்குது. அதனால் இதை வந்து நம்ம இன்றைக்கி அடை தோசை இதில் செஞ்சுக்கலாம். வாங்க வீடியோ. முதல்ல சட்னி வச்சுக்கலாம். அதுக்கு அடை தோசைக்கு ஒரு சட்னி வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஒரு 2 வெள்ளைப்பூடு, ஒரு இத்தினூண்டு இஞ்சி, ஒரு பிஞ்சு அளவு இந்த இத்தினூண்டு இஞ்சி, பெரிய வெங்காயம் கொஞ்சம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுடலாம். சட்னிக்கு இது வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, சுகர் இருக்கவங்க, கொழுப்பு குறையணுன்னு இருக்கவங்க எல்லாம் இவங்களுக்குலாம் இந்த பச்சை பயிறு வந்து ரொம்ப நல்லது. வாரத்தில் ஒரு நாள் பிள்ளைகளுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுக்கணும். உப்பு போடுங்க. இதை எடுத்துக்கணும். இதுக்கு நடக்கிறல்ல சட்னி இல்லை கார சாரமாக வைக்கணும். இது நல்லா இருக்கும். 5 பச்சை மிளகா போடணும், 6 பச்சை மிளகா கூட போடலாம். அதுக்கு காரம் அதிகமாக சாப்பிடுவோம். ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ இந்தங்க இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கேட்ட பார்த்தா கிடைக்கும். எங்கள் பச்சை நடக்கல பருப்பு நல்லா அலசிட்டு சாப்பிட்டா பசியே எடுக்காது இந்த சட்னி இதெல்லாம். ஃப்ரெண்ட்ஸ், வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அரைக்கலாம். அரைக்கலாம். இருக்கு அதில் வந்துருச்சு. எந்த வசனம்? தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களில் ஆளக்கடவது. கொலோசியர் 3:15. ஃப்ரெண்ட்ஸ், அடை தோசைக்கு என்னென்ன போடுறேன் பாருங்க. பாருங்க, 3 பெருங்காய கட்டி. பெருங்காயம் நல்லா போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த வெள்ளைப்பூண்டு அதில் போட்டுருங்க. பாருங்க, சின்ன வெங்காயம் கொஞ்சம். தேவையான அளவு உப்பு போட்டு, உப்பு தான் நான் மறந்துடுவேன். இங்க பாருங்க, உப்பு அதுக்கேற்ற உப்பு போட்டு இது நல்லா அலசிட்டு தான் நான் வந்து ஊற வச்சுருக்கேன். அதனால ரொம்ப இது தேவையில்லை. இது பண்ண கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்ட கருவேப்பிலை பத்தாது, நல்லா இருக்கும். அதனால் அதிகமாக கருவேப்பிலை போடணும். இப்போ இந்த தக்காளியும் வதக்கி போட்டுருவோம். இது செஞ்சு பாருங்க, ஒரு வித்தியாசமாக இருக்குது, சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. ஃப்ரெண்ட்ஸ், இதை போட்டிருக்கேன் பாருங்க. பச்சை பயிரை போட்டேன். இதை ஒரு அடி அடிச்சுட்டு பச்சை பயிர் போடலாம். பச்சை பயிர் போட்டுக்கலாம். அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். ஏன்னா நல்லா அலசிட்டு தான் நான் இது பண்ணியிருக்கேன். ஒரு பேட்ச் அரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு பேட்ச் போட்டுக்கலாம். இந்த தண்ணியோட தான் போடணும். தண்ணி ஊற வச்சு அலசிட்டு தானே நல்லா ஊற வச்சுருக்கோம். மொத்தம் தண்ணி. ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது பேட்ச் முடிஞ்சிருச்சு. வா, இன்னும் கொஞ்சம் சில்லி பேஸ்ட்டு கொஞ்சம் வரமிளகா போட்டு கொஞ்சம் நுணுக்கி வச்சுருக்கேன் உரப்புக்கு. வச்சு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டால் பிள்ளைங்க திங்காது, அதனால தான் கொஞ்சம் மிளகாத்தூளை போட்டுக்கலாம். ஜீரகம், கருஞ்சீரகம், இந்த பாருங்க, இந்த இவ்வளோ கருஞ்சீரகம் இல்லைன்னா நீங்கள் வந்து இது எள்ளு போட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கலக்கி விட்டுக்கிட்டு தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ரொம்ப இதாக இருக்குது, தண்ணி கொஞ்சம் கரைச்சிட்டு. இது அவ்வளவு சத்தானது. பாருங்க, ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு இஞ்சி, சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும். மல்லித்தழையெல்லாம் இருந்தால் போடுங்க. இப்போ மல்லிப்ப வாங்க, நான் கடைக்கு போகணும், அதனால தான் நாங்கள் இது வந்து நல்லா அடிச்சுக்கோங்க. சட்டியை காய வச்சுக்கணும். இதை தூக்கி அங்கிட்டு வைக்கலாம், கொஞ்சம் ஆறட்டும் சட்டி. கரண்டியை மாற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஊற்றிக்கலாம். இதுக்கு கடலை எண்ணெய் வேகட்டும். இங்கே பாருங்க, அந்த கருப்பு பொட்டு உளுந்தோடைய தோல்லாம் பாருங்க நல்லா. அதெல்லாம் அவ்வளோ சத்தம். வேகட்டும், இந்த பக்கம் நல்லா வேகட்டும். உப்பு மட்டும் தான் பத்தாது, நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு மேடம். Thanks. Friends, இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா எவ்வளோ மெதுவாக இருக்குன்னு பாருங்கள். இதுக்கு இந்த நிலக்கடலை சட்னி சூப்பராக இருக்கும். இதெல்லாம் தெரியாமல் தான் நம்ம டெய்லி இட்லியும் தோசையுமா தின்னுட்டு இருக்கோம். இந்த இதெல்லாம் தெரியாமல் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இட்லி தோசையாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த பச்சை பயிரெலாம் மறக்கப்பட்ட இது உணவுகள் இதெல்லாம். இந்த அடை தோசை இதெல்லாம் அவசர இதில் யாரும் இந்த அடை தோசை திங்கிறது இல்லை. அவ்வளோ நல்லது, எல்லாமே நம்ம சேர்த்துருக்கோம் இதில். பெண்களுக்கு இது ரொம்ப நல்லது. குறுக்கு வலிலாம் இருக்குன்றாங்கல்ல, அவங்களுக்குலாம் ரொம்ப நல்ல ஹெல்த்தான ஃபுட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நல்லா எவ்வளோ மெதுவாக இருக்குன்னு பாருங்க, எவ்வளோ மெதுவாக இருக்குன்னு பாருங்க. ஒன்று திருப்பி போட்டலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பச்சை பயிறு அடை தோசையும் நிலக்கடலை பருப்பு சட்னியும் பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.